அனைவருக்கும் வணக்கம். நகர்ப்புற சுகாதாரம் மேலோங்கி நிற்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை கௌரவிக்க வேண்டும் என்று நம்முடைய முதல்வர் அவர்கள் இன்றைய நிகழ்விலே அதை செய்ய வேண்டும் என்று நமக்கு ஆணை பிறப்பித்திருக்கிறார்கள். நம்முடைய முதல்வர் அவருடைய கட்டளையை ஏற்று இன்றைக்கு நம்முடைய பகுதி கடந்த காலங்களில் இருந்ததை விட இன்றைக்கு தூய்மையாகவும் சுத்தமாகவும் இருப்பதற்கு காரணமாக இருக்கக்கூடிய தூய்மை பணியாளர்களை மற்றும் இந்த எனது குப்பை எனது பொறுப்பு மக்கள் தூய்மை இயக்கத்திற்கு நல்ல ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய சமூக ஆர்வலர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு கைத்தறி ஆடை அணிவித்து மரியாதை செய்ய இருக்கின்றோம். இப்படி நம்முடைய கோட்டத்தில் இருக்கக்கூடிய நாற்பதுக்கும் மேற்பட்ட பகுதிகளுக்கு ஒவ்வொரு பகுதிக்கும் மாதத்தின் இரண்டாவது சனிக்கிழமை நான்காவது சனிக்கிழமை சென்று அந்த பகுதியில அனைத்து தூய்மை பணியாளர்கள் மற்றும் நம்முடைய சமூக ஆர்வலர்களை அழைத்துக் கொண்டு சென்று அந்த பகுதியிலே குப்பைகளை எப்படி பிரித்து தர வேண்டும் என்று ஒரு பிரச்சாரத்தை மேற்கொள்வது, சாக்கடைகளை தூர்வாருவது, இருக்கக்கூடிய குப்பைகளை அகற்றுவது, முழுக்க முழுக்க மலேரியா பணியாளர்களை கொண்டு அங்கு கிருமிகளால் வரக்கூடிய நோய்களை வராமல் இருக்க தடுக்கும் பணியை மேற்கொள்வது போன்ற பணிகளை எல்லாம் நாம் செய்து வருகின்றோம். குறிப்பாக இந்த மூன்று ஆண்டுகளுக்கு முன்பு இந்த பாரதியார் தெரு பகுதியிலே இங்கு வரக்கூடிய மிகப்பெரிய வெள்ள நீர், மழை நீர் மழை காலங்களிலே போக வழி இல்லாமல் சாக்கடை இல்லாமல் இருந்த நிலையிலே ஜோதி டாக்கிஸ் மெயின் ரோடின் இருபுறமும் நன்கு ஆழமாக அகலமாக இரண்டு மழைநீர் வடிகால் கால்வாயை பாலாஜி நகர் வழியாக அம்மாப்பேட்டை மெயின் ரோடு வழியாக சென்று அணையாவிளக்கு அண்ணா பாலத்தின் வழியாக அந்த தண்ணீர் தங்கு தடையின்றி செல்லக்கூடிய ஒரு நிலையை இந்த மாநகராட்சி கழக தலைவர் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதல்வர் அவருடைய தலைமையிலே இயங்கக்கூடிய, நம்முடைய அமைச்சருடைய தலைமையில் இயங்கக்கூடிய இந்த மாநகராட்சி சென்றிருக்க செய்திருக்கின்றது. இன்னும் பல்வேறு நல்ல பணிகளை உங்களுக்காக செய்ய வேண்டும் என்று நாங்கள் எல்லாம் பணியாற்றி கொண்டிருக்கின்றோம். இன்றைக்கு முப்பத்தி நாலாவது கோட்டத்திலே எண்பது சதவீதத்துக்கும் மேற்பட்ட பகுதியிலே சாலை மற்றும் சாக்கடை வசதியை எங்கும் இல்லாத அளவிற்கு ஏற்படுத்தி தந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் காரணமாக இருக்கக்கூடிய தலைவர் அவர்களுக்கும் அமைச்சர் அவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, எத்தனை முறை யார் எந்த குறைகள் சொன்னாலும் அதை உடனடியாக நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். இன்னும் சிறப்பாக எங்கள் பணி தொடர்வதற்கு தொடர்ந்து பொதுமக்களுடைய ஒத்துழைப்பும் மாநகராட்சி அலுவலருடைய ஒத்துழைப்பும் எங்களுக்கு தேவை என்று உங்களிடத்திலே பணிவாக கேட்டுக்கொண்டு தொடர்ந்து இந்த பணிகளை மேற்கொண்டு தமிழ்நாட்டிலே ஒரு முன்மாதிரியான கோட்டமாக இந்த மாற்றத்தை உருவ கோட்டத்தை உருவாக்க நாம் உறுதியேற்போம் என்கின்ற தகவலை உங்களிடத்திலே சொல்லி இந்த பணியை ஆரம்பிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.